புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
போய் தேர்தல் வேலையை பாருங்க அப்படின்னு வெறும் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் அனைத்து பத்திரிகையாளர்கள் வார்த்தை தான். அதற்கு ஏற்றாற்போல் 2 வழக்குகள் நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டது. தாக்கல் ஒரு முக்கியமான நபரை நான் குறிப்பிட்டு பேச வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு நம்மோடு வழக்கறிஞர் அந்த வழக்கு தள்ளுபடியாவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர். தொடர்ந்து நம்முடைய வழிகாட்டு குழுவிற்கு சட்ட ரீதியான அனைத்து உதவிகளையும், ஏன்னா தொடக்கத்துல வழிகாட்டு குழுவுக்கே வந்து இந்த பைலா என்ன, பொதுக்குழு கொடுத்த ஒப்புதல் சரியா, அதன் அடிப்படையில் தேர்தலை நடத்தலாமா அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள்லாம் இருந்தபோது ஒவ்வொரு சமயத்திலையும் சட்ட ரீதியாக சட்ட நுணுக்கங்களை பைலாவின் அடிப்படையில பொது
மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜா வாசுதேவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு நக்கீரன் கோபால் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க சன் நியூஸ் தொலைக்காட்சியின் முதன்மை ஆசிரியர் திரு குணசேகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு பகவான் சிங் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க நியூஸ் 18 தொலைக்காட்சியின் நிர்வாக ஆசிரியர் திரு கார்த்திகேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு சாவித்திரி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க ராஜ் டிவியினுடைய நிர்வாக ஆசிரியர் திரு மகேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு பொன் தனசேகரன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க ஜெயா தொலைக்காட்சியினுடைய நிர்வாக ஆசிரியர் திரு கணேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
லட்சுமி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க நியூஸ் 7 தமிழ் நிர்வாக ஆசிரியர் சுகிதா சாரங்கராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நூருல்லா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க மாலை முரசு தொலைக்காட்சியினுடைய நிர்வாக ஆசிரியர் திரு தம்பி தமிழரசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மூத்த பத்திரிகையாளர் திரு அண்ணா நாராயணன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்க நியூஸ் தமிழினுடைய பொறுப்பாசிரியர் திரு ரஹ்மான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தேர்தலுக்கு பெரும் பணிபுரிந்து உதவிய ஜெகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர்கே அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு சாய் சரண் அவர்களுக்கு பொன்னாடை வழங்க திரு ஷபீர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். செழியன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்க தீக்கதிர் ஆசிரியர் திரு விஜயகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தோ வேதன் வந்து விட்டார்.
திரு வேதன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா திரு மணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சிறப்பு விருந்தினர்கள் அமரலாம். இந்த அணியின் சார்பாக கொடுத்த மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று
சுரேஷ் வேதநாயகம். துணைத் தலைவர்கள் மதன், சுந்தரபாரதி. பொருளாளர் எஸ் மணிகண்டன், இணை செயலாளர் நெல்சன் சேவியர், நிர்வாக குழு உறுப்பினர்கள் திரு கவாஸ்கர், ஸ்டாலின், பழனி, அகிலா ஈஸ்வரன், விஜய் கோபால். இந்த பக்கம். என் பேர் அசீப், நான் பொதுச் செயலாளர். ஓகே, நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருக்கோம். இதெல்லாம் எப்படி நிறைவேற்ற போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் கேட்டீங்க. நிச்சயமா செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கு. பேரளவுல ஏதோ கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த வாக்குறுதி கொடுக்கப்படலை. அது 2 ஆண்டுகள், இந்த 2 ஆண்டுகளுக்குள்ள எதையெல்லாம் சாத்தியப்படுத்த முடியுமோ அவ்வளவு வேகமாக அதை சாத்தியப்படுத்தி அதை செய்து முடிக்கிறதுக்கான பணிகள்ல நாங்க இப்பயே இறங்கிட்டோம். நெல்சன் ஓரிரு வார்த்தைகள் அந்த வாக்குறுதிகளை பற்றி பேசுவார்.
மூத்த பத்திரிகையாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த டீம் என்ன செஞ்சிருக்காங்க பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி நாங்க ஒரு 4 கோரிக்கையை, எங்க தேர்தல் அறிக்கையில் கொடுத்த 4 கோரிக்கையை நிறைவேற்றிட்டோம். ஒண்ணு, முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு இந்த ஒரு நீண்ட பட்டியல், இந்த தேர்தல் அறிக்கையில நாங்க என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தோமோ அதை நாங்களே 3ஆ பிரிச்சுக்கிட்டோம். ஒண்ணு, நம்முடைய செல்ஃப் சபிஷியண்டா நம்மளால என்ன பண்ண முடியும். ரெண்டாவது, தனியார் பங்களிப்போட என்ன செய்ய முடியும், அரசு மட்டுமே நமக்கு ஆதரவு கொடுத்தா என்ன செய்ய முடியும்னு 3ஆ பிரிச்சு முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் சந்திக்கிற போது இந்த மனுக்களை முழுசா கொடுத்திருந்தோம். இந்த பொறுப்பேற்பு விழா நடைபெறுவதற்கு முன்பாகவே பணியில் இருக்கிற பத்திரிகையாளர் மரணம் அடைகிற போது அவர்கள் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிற நிவாரண நிதி 5 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தி 24 மணி நேரத்திற்குள் நமக்கு இந்த அரசாணையை பிறப்பித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய புதிய நிர்வாக குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டாவது இந்த முழு உடல் பரிசோதனை, இதுக்கு கொஞ்சம் கிளாரிட்டியை கொடுத்துடலாம். இந்த முழு உடல் பரிசோதனை மெம்பரா இப்ப இருக்கிற 1502 பேருக்கும் பொருந்தும் ஒன்று. ரெண்டாவது, முதல் கட்டமாக 100 பேரை சூஸ் பண்ணிருக்கோம். எதன் அடிப்படையிலனா 40 வயதுக்கு மேற்பட்ட, நம்ம பட்டியல்ல 40ல இருந்து 45 வயதுக்கு மேற்பட்ட 100 பேருக்கு, அதுல 5 பேருக்கு தான் இப்ப டோக்கன் கொடுத்திருக்கோம். மீதி 95 பேர் பட்டியல் படி அவங்களுடைய வயது மூப்பு படி நாங்களே அவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கார்டு வந்து சேர்றதை உறுதி பண்ணுவோம். இந்த ஒரு கார்டினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 30,000 ரூபாய். 2 பேர் வந்து முழு உடல் பரிசோதனை பண்ணிக்கலாம். தனித்தனியா கொடுக்கல. ஒரு கார்டு வாங்குற ஹோல்டருக்கு அவங்க மனைவிக்கோ கணவனுக்கோ இல்ல அவங்க அம்மா அப்பா யாரோ ஒருத்தருக்கு அது பயன்படணுங்கிற நோக்கத்துல இந்த கார்டை இஷ்யூ பண்ணிருக்கோம். இந்த கார்டு இந்த முதல் கட்டமா 100 பேர் கொடுத்து முடிச்ச பிறகு அடுத்தடுத்து 1500 பேருக்கு வழங்கப்படும். இந்த கார்டோட வேல்யூ ஆக்சுவலா 1000 ரூபாய். ஆனா இந்த 1000 ரூபாயும் சென்னை பத்திரிகையாளர் மன்றமே ஏற்றுக்கொண்டு இலவசமாகவே நம்முடைய பத்திரிகையாளர் மன்ற நிர்வாகிகளுக்கு கொடுத்திருக்கு. இந்த ரெண்டு ஓகே புரியுது. இன்னும் ரெண்டு இதை நீங்க கேட்கலாம். ரொம்ப முக்கியமான ஒண்ணு, இளம் பத்திரிகையாளர்கள் நைட் ஷிஃப்ட் வரும்போது தங்குறதுக்கு, தூங்குறதுக்கு, அடிப்படை வசதிகளை பயன்படுத்துகிறது எதற்குமே பயன்படுத்தாமல் இருந்த இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் 24 மணி நேரமும் இனி திறந்திருக்கும். நைட் ஷிஃப்ட் வர ஆட்கள் தாராளமா அதை பயன்படுத்தலாம். நாலாவது என்னன்னு கேட்டாங்க, இந்த ஹாலை தவிர பத்திரிகையாளர்கள் இதுவரைக்கும் இந்த எந்த எல்லைக்குள்ளும் அனுமதிக்கப்படவில்லை. இந்த பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய எல்லா அறைகளுக்கும் நீங்க பிரஸ் டூர் போறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இருந்தோம். அது ரொம்ப முக்கியமான ஒன்றாகவே நாங்கள் நினைக்கிறோம். 4 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருப்பதில் எங்கள் அணிக்கு மிக்க மகிழ்ச்சி. அடுத்தடுத்து அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் சில உண்மையில மேல மாடிப்படி ஏறி போய் நின்று போட்டோ எல்லாம் எடுத்தாங்க பசங்க. இது வரைக்கும் நாங்க உள்ளவே அலோ பண்ணல எங்களை அப்படின்னு சொல்லி நாங்க அதை வீடியோவே பண்ணலாம்னு நினைச்சேன். பிரஸ் கிளப் டூர் எங்கெங்க ரூம் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பாக்குறதுக்கு.
ஒரு ஒரு அதிபரை வந்து தூக்கி எறிந்தா மக்கள் வந்து அதிபர் மாளிகைக்குள்ள போவாங்க, அதிபர் மாளிகைக்குள்ள இருக்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கடந்த ஒரு 3-4 நாட்களாக எல்லா பத்திரிகையாளர்கள் வந்து பார்க்கறத பார்க்க முடியுது.
எவ்வளவு பேருக்கு லைசன்ஸ் பார் வேணும்? கை தூக்குங்க. எவ்வளவு? லைசன்ஸ் பார் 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 என்றால் எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க சார். எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. நீங்க வந்து அது பிடிக்கிறதோ இல்லையோ, எனக்கு என் அனுபவத்துல ஒரு பிரஸ் கிளப் லைசன்ஸ் பார் இல்லாமல் நடத்த முடியாதுன்னு தான் நான் பார்த்திருக்கேன்.
லைசன்ஸ் வாங்கிடலாம்.
எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
இல்ல, ஒரு பிரஸ் கிளப்ல பார் இருக்கிறத நான் முழுமையா ஆதரிக்கிறேன். ஆனா அந்த பார் எல்லாருக்கும் அக்சஸ் பண்ற மாதிரி இருக்கணுங்கிறதா எங்களுடைய நோக்கம்.
எல்லா நிதியை பத்தி கேட்டுட்டே இருந்தாங்க. ஆக்சுவலா பிரஸ் கிளப்போட நிதியில நம்ம வந்து மைனஸ்ல தான் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து முன்னாடி உட்காந்துருக்க எடிட்டர்ஸ், நிர்வாகிகள் இவங்கெல்லாம் நம்பி தான் வந்து இந்த தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்கோம். உங்களை அழைச்சதுக்கான ரெண்டு காரணம், ஒண்ணு வந்து உங்களுக்கு ஹானர் பண்றது, இன்னொன்னு நீங்க எங்களுக்கு ஹானர் பண்றது, இல்லை நமக்கு நாம ஹானர் பண்றது. ஓகேங்க சார்.
ஓகே, நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். விடுபட்ட உறுப்பினர்கள், புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை அப்படின்றது விரைவில் தொடங்கும். விடுபட்டவர்கள் யாரும் கவலைப்பட வேணாம். எல்லாரையும் உறுப்பினராக சேர்ப்பதற்கு அதான் வர ஆண்டு ஜனவரி மாதத்தினுடைய முதல் வாரத்துல தொடங்கலான் இருக்கோம். விடுபட்டவர்கள் யாரும் கவலைப்பட வேணாம், எல்லாரையும் இணைத்துக் கொள்ளலாம். எல்லாரும் இணைஞ்சு எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய வகையில இந்த பத்திரிகையாளர் மன்றத்தை மாற்ற வேண்டும் அப்படின்றதான் விருப்பம். பெண்கள் தயவு செய்து எல்லோரும் வரணும், பயன்படுத்தணும் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை. அப்போதான் உங்களுடைய தேவை என்ன, உங்களுக்கு உகந்த சூழலை எப்படி நம்மளால உருவாக்கி தர முடியும், அதெல்லாம் எங்களுக்கு தெரிய வரும். நீங்க வரும்போதுதான் அது சாத்தியமாகும். தினசரி வாங்க, சாயந்தரம் வாங்க, இன்னும் அதான் எல்லாருமே வந்து இங்க தயவு செய்து வந்து இதை பயன்படுத்த ஆரம்பிக்கணும் அப்படின்றதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கு. இன்றைய தினம் இந்த நிகழ்வுல கலந்து கொண்டு இதை சிறப்பித்த மூத்த பத்திரிகையாளர்கள், வழிகாட்டு குழுவைச் சேர்ந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் இளம் பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் இந்த நிர்வாக குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வழிகாட்டு குழுவாக இவ்வளவு நாள் செயல்பட்டாங்க. அதனால வழிகாட்டு குழுன்றத அது அடையாளம். இனி வழிகாட்டு குழுவாக வேறொரு வகை.